பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 43, இறை வார்த்தைகள் 4 மற்றும் 5. என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன். நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன். ஆதலால் உனக்கு பதிலாக மானிடரையும் உன் உயிருக்கு மாற்றாக மக்கள் இனங்களையும் கொடுக்கிறேன். அஞ்சாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அனுதினமும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நாடி தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகிறோம் அப்பா. எங்களை ஒரு சாட்சியாக நீர் நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒரு நெருப்புக்குள் நடப்பதை போல் நடந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு நிழலாக வந்து நெருப்பின் பிடியில் இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. தீயோனின் சொற்களில் இருந்து எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மன உளைச்சலில் இருந்த பொழுது எங்களுடைய மன உளைச்சலை எடுத்து மாற்ற உமது அருமையான உயிருள்ள வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். அனுதினமும் என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு பக்கபலனாய் இருந்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்க அனுதினமும் எங்களை நீர் பழக்கி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல் நீர் எங்களுக்கு கற்று தருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்பது எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. குறுகிய காலம்தான் இந்த உலகத்தில் எங்களால் வாழ்ந்திருக்க முடியும், வெகு காலம் எங்களால் வாழ முடியாது ஆண்டான். ஆனாலும் தகப்பனே, வாழக்கூடிய நாட்களிலே கர்வத்தோடும் தலைக்கணத்தோடும் மற்றவர்களை ஏமாற்றியும் கொள்ளை அடித்தும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏமாற்றுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஏமாறுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. ஏமாந்து ஏமாந்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவி தல கணத்தோடு அலைகிற பிள்ளைகளை நீர் சமூகத்தில் இருந்து அப்புறப்படுத்தி நேர்மையோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நிலை வாழ்வை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இந்த நாளில் நாங்கள் கேட்டதை போல், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், விலையேற பெற்றவள், மதிப்பு மிக்கவன், மதிப்பு மிக்கவள், உன்மேல் நான் அன்பு கூறுகிறேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் உமது திரு சமூகத்திலே மதிப்பு பெற்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். என் ஆண்டவருடைய ஆதரவின்படி நாங்கள் வாழக்கூடிய வேளையிலே எதற்கும் அஞ்சாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் என்பதையும் நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து உமக்கு உகந்த பிள்ளையாய் எங்களை நீர் உருமாற்றியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 52வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உங்கள் முன்னே செல்வார், இஸ்ரவேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார் என்கின்ற வார்த்தையின்படி. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு முன்பாக செல்கின்றீர், நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றீர். உமக்கு அஞ்சி உமது வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்வதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் செல்வம் படைத்து இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தூய்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஏழை எளிய மக்களை கண்டும் காணாமல் போல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னிடம் எல்லாம் இருக்கின்றது, என்னிடம் நிறைவு இருக்கின்றது, நான் என்ன வேண்டும்னாலும் செய்வேன் என்கின்ற தல கணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, செல்வம் ஒரு மனிதனுக்கு வாழ்வை கொடுக்காது, செல்வம் ஒரு மனிதனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காது, செல்வம் ஒரு மனிதனுக்கு நிறைவாழ்வை கொடுக்காது, செல்வம் ஒரு மனிதனை விண்ணகத்திற்கு அழைத்து செல்லாது என்பதை உணர்ந்து தன்னிடம் இருப்பவற்றை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் நீர்ப்பட்ட வேதனையை அறிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாக செல்வந்தர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றிட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்கள் செலுத்தி ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசு என்கின்ற பெயரினால் அந்த விண்ணப்பங்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயும் அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் தர வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் உதவி செய்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, கைம்பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கைவிடப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்திடவும் என் ஆண்டவர் தாமே கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே தாறுமாறான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தன்னுடைய ஆத்மாவை கரைபிடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மனமாற்றத்தை கொடுத்து என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தன்னுடைய தாயை இழந்து, தந்தையை இழந்து, ஆண்டவரே கணவரை இழந்து, மனைவியை இழந்து, குழந்தை செல்வங்களை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் அனைவருக்கும் நீரே ஆதரவாய் இருக்கும்படியாகவும் அவர்களுடைய அன்றாட தேவைகளை நீர் சந்தித்து விட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் தகப்பனே, தீயோன் எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பிள்ளைகள் வேலை செய்த இடத்திலே தீயோனின் தாக்குதலுக்கு உள்ளாகி மன காயங்களோடும் வேதனையோடும் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. யார் யாரெல்லாம் உமது பிள்ளைகளுக்கு எதிராக தீமை செய்கிறார்களோ, தீமை புரிந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும், அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்களுக்குள்ளும் உமது ஆத்மா இருப்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, இந்த உலகத்தினில் வாழ்ந்த பொழுது அநேக நோயாளிகளை சந்தித்தீர். அநேக பேர் நோயாளிகளை உம்மிடம் அழைத்து வந்தார்கள். அவர்கள் எல்லோரையும் நீர் தொட்டு குணமாக்கி அற்புதங்களை செய்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாட்களிலே, இந்த காலகட்டங்களிலே, இந்த கொரோனா நோய்க்கு பிறகு அநேக பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். கிட்னி, லிவர் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இரத்தம், தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். எலும்பு நரம்பு சம்பந்தமான நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அநேக பேர் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீரே சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீது உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்க வேண்டுமோ பட வேண்டுமாயும் ஆண்டவரே, நோய் நொடியிலிருந்து விடுதலை பெற்று ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அமைதியோடும் வாழ வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இந்த நாளிலும் கூட மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இன்று அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி பரிசுத்தத்தோடு வாழவும் உண்மையோடு இருக்கவும் நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக உருமாற உமது மகனிடம் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.